Very good morning. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஷார்ட் செல்லிங்னா என்னன்னு தான் இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட் செல்லிங்கிற டேர்ம் வந்து நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இன்ட்ராடே ட்ரேடிங் யார் யாரெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு எம்ப்ளாயாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு சைடு வருமானத்துக்காக எதிர்நோக்கி இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கை வந்து பண்ணி டே டு டே ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணுவீங்க. அதாவது ஸ்டாக்ஸை ஃபுல்லும் அனலைஸ் பண்ணிட்டு அதில் பெட்டர் ஸ்டாக்ஸ் வந்து பிக் பண்ணிட்டு அந்த ஸ்டாக்ஸோட ப்ரைஸ் வந்து குறையிறப்ப வாங்கிட்டு கொஞ்சம் ப்ரைஸ் மூமெண்ட்ஸ் பெட்டராக இருக்கப்ப, அதாவது ப்ரைஸ் வந்து ஏறுறப்ப விற்று அந்த டிஃப்ரென்ஸை வந்து ப்ராஃபிட்டாக நீங்கள் எடுத்துருவீங்க. இந்த மாதிரி தான் இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது மார்னிங் 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும், 3:30க்கு எண்ட் ஆகும். ஸோ 9:15 to 3:30 வந்து பை அண்ட் செல் கொடுத்து ப்ராஃபிட் பார்த்துருவீங்க. இதுதான் யூஸ்வலாக நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறது. ஆனால் ஷார்ட் செல்லிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு ஸ்டாக் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு ப்ரைஸ் வந்து நல்ல மூவ்மெண்ட் வந்து கூடும், அதாவது மார்க்கெட் செஷன் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ப்ரைஸ் நல்லா கூட நீங்கள் நினைக்கிறீங்க, 4 to 5% கிட்ட கூட நினைக்கிறீங்கன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் செல் பண்ணிடணும். அதாவது ஹை ப்ரைஸ்க்கு செல் பண்ணிடணும். அந்த த்ரூ அவுட் the டே வந்து அந்த ப்ரைஸ் மூமெண்ட்ஸை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு 4 to 5% increase ஆயிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைஸ் வந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கீழே விழுகிறப்ப நீங்கள் வந்து அகைன் பை பேக் கொடுத்துடணும். அதோட டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் ப்ராஃபிட்டாக எடுத்துக்குவீங்க. ஸோ இது எப்படின்றத நான் லைவாக காட்டுறேன். ஸோ வாங்க அடுத்த கிளிப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ராடே ட்ரேடிங்கில் நீங்கள் ஷார்ட் செல்லிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ட்ரேடிங் செஷனில் ஆக்டிவாக உட்காந்துருங்க. க்ரோ ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் டாப் இன்ட்ராடேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு சைடில் இன்ட்ராடே ஸ்க்ரீனர் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு டேல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக்ஸை வந்து பர்சன்டேஜ் வைஸாக வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நீங்கள் ஒரு பெட்டர் ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணி வச்சுக்கணும். நான் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே வந்து நான் பார்த்த ஸ்டாக் எதுனா ஃபிசிக்ஸ் வாலா ஸ்டாக் தான். 4%க்கு மேலே மூவ் ஆகிட்டு இருந்தது, அதாவது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நேற்று தான் வந்து Q2 results வந்து வெளியாயிருக்கு. அது நல்ல ரிசல்ட் வந்து வெளியான காரணத்தினால அதோட ப்ரைஸ் மூமெண்ட்ஸ் வந்து கூடுன்றதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நல்ல ப்ரைஸ் மூமெண்ட் இன்க்ரீஸ் ஆகிறப்ப நான் அதை வந்து செல்லுன்னு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா எப்படி ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு 4 to 5% வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆப்வியஸாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கேப்பில் கீழே விழுக தான் செய்யும். அந்த சமயத்தை ஒட்டி பை பேக் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். நான் இன்னைக்கு அப்படி தான் பண்ணேன். பாருங்க, செல்லுன்னு கீழே ஆப்ஷன் இருக்குல்ல, ஃபிசிக்ஸ் வாலா நல்ல மூவ்மெண்ட் ஆகிறப்ப செல் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஒரு 4 to 5% அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கூடிருச்சு அப்படின்னா கீழே விழுக செய்யறப்ப நம்ம அதை வந்து பை பேக் கொடுத்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு வந்து இதில் வந்து பேலன்ஸ் வந்து டாப் அப் பண்ணல, க்ரோவில் ஜெரோதா தான் இருந்துச்சு பேலன்ஸ். ஸோ இங்கே வந்து நான் ஸ்டாக் வந்து பிக் பண்ணிட்டு எனக்கு ஜெரோதா கைட்டில் தான் வந்து ஃபிசிக்ஸ் வாலா வந்து நான் செல் பண்ணிட்டு மறுபடியும் பை பேக் பண்ணி ஒரு 100 ருபீஸ்க்கு மேலே ப்ராஃபிட் எடுத்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1000 ருபீஸ் தான். அதோட ப்ரூஃப் வந்து நான் இப்போ அடுத்த கிளிப்ல வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஷார்ட் செல்லிங்கிறத பண்ணணும். ஒரு ஸ்டாக் வந்து பெட்டராக மூவ்மெண்ட் ஆகிறப்ப, அதாவது ப்ரைஸ் ரைஸ் ஆகிறப்ப செல் பண்ணிட்டு ப்ரைஸ் குறையிறப்ப நம்ம பை பேக் பண்ணிடணும்.
க்ரோ ஆப்பில் வந்து ஸ்டாக் பிக் பண்ணிட்டு ஜெரோதா ஆப்பில் தான் வந்து Sell அண்ட் Buy கொடுத்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணேன். இன்னைக்கு வந்து ஃபிசிக்ஸ் வாலா ஸ்டாக் தான் நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, குவான்டிட்டி வந்து 35 குவான்டிட்டியை வந்து நான் 144.60க்கு விற்றுருக்கேன் ஃபர்ஸ்ட்டு. அதாவது ஃபிசிக்ஸ் வாலா ஸ்டாக் நான் சொன்னேன் இல்லையா, 4% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு, அப்போ தான் நான் Sell கொடுத்தேன் 144.60க்கு. அப்புறம் வித்தின் ஹாஃப் அன் அவர் கேப்பில் வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. விழுந்த உடனே 141.35க்கு வந்து நான் பை பேக் கொடுத்துட்டேன். இப்போ நான் பை பேக் பண்ணி 113 கிட்ட ப்ராஃபிட் எடுத்துட்டேன். இன்னைக்கு 113.75 ருபீஸ் தான் ஷார்ட் செல்லிங் யூஸ் பண்ணி எனக்கு கிடைச்ச ப்ராஃபிட். என்னோட முதலீடு வந்து எவ்வளோனா 1000 ருபீஸ். நீங்கள் ட்ரேடிங் ஆக்டிவிட்டிக்கு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Start your trading activity earlier. அதாவது எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஒரு 9:15க்கே வந்து நீங்கள் ட்ரேடிங் செஷனை வந்து உட்கார ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வந்து எந்த ஸ்டாக்ஸ் வந்து பெட்டராக வந்து மூவ்மெண்ட் ஆகுறதுன்றதை இன்ட்ராடே ஸ்க்ரீனர் மூலமாக உங்களால் வாட்ச் பண்ண முடியும். அதை வச்சு ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஒரு 4% 5% இன்க்ரீஸ் ஆகுதுன்னா Sell கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் பை பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக எடுத்துக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கீப் your profit minimum. எப்போவுமே இன்ட்ராடே ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷேருக்கு வந்து மினிமம் ப்ராஃபிட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப ப்ராஃபிட் எதிர்பார்த்து நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் வந்து அதிகமாக இன்கர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு கிளிப் காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் வந்து மினிமமாக வச்சு நீங்கள் இறங்குறப்ப கண்டிப்பாக ஒரு டே டு டே வந்து உங்களால் ஒரு பெட்டர் ப்ராஃபிட் வந்து according to your investment level வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ஷார்ட் செல்லிங்கோட வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். And please stay tuned for more stock updates. Thank you so much for வாட்சிங்.